நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 2025 வருஷம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும், இந்த மாதத்துல நன்மைகள் என்னவாக இருக்கும், என்னென்ன தீய பலன்கள் அல்லது கெடு பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள், அதிலிருந்து நம்ம மீள்வதற்கான சூழ்நிலைகள் ஏதாவது உண்டா, இதெல்லாம் தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்கணும். இந்த மாத கிரக நிலைகளை பார்க்கிற போது உங்களுடைய ராசியில குரு பகவான் இருக்காரு. உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கெல்லாம் தெரியும் சுக்கிர பகவான். அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல நல்ல இடத்துல இந்த மாதம் சஞ்சாரம் பண்றார். குறிப்பா ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல 4 கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க. லாபம் அப்படின்னாலே 11ஆம் இடம்னாலே வாழ்க்கையில நம்முடைய சின்ன ஆசைகள்ல இருந்து நம்முடைய பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆகக்கூடிய ஸ்தானம். ஆக நமக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்துல பூர்த்தி ஆகிறதுல சீக்கிரமாகவும் உண்டு, தடையாகவும் உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா நன்மையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க லைஃப்ல எதையாவது விரும்பியிருப்பீங்க, ஆசைப்பட்டிருப்பீங்க, அல்லது நிறைவேறாத உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் கிரக ரீதியா இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்துல பெரிய ஹைலைட்டான விஷயம், திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி இருக்கு. அந்த சனி பகவான் உங்க ராசிக்கு இது வரைக்கும் 12ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்தவர் இப்போ உங்க ராசியை பார்க்க போறார். அப்படி பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல 11ஆம் இடத்துக்கு வந்தாலே வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதையெல்லாம் நிறைவேறுவதற்கு அல்ல அதெல்லாம் கொடுப்பதற்கு சனி பகவான் தயங்க மாட்டார். இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அப்படி பார்க்குற போது இந்த மாதத்துல உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். அவர்களால் நன்மை ஏற்படும். குறிப்பா அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்க வாழ்க்கையில் ஏற்றம், எதிர்பாராத நட்பு, இது எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள், அக்கா அண்ணன் இருந்தாலும் அவர்களாலும் உங்க வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசியிலே குரு பகவான் இருக்கார். அப்படி இருந்தாலும் இயற்கையிலேயே இந்த மாதம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்க இந்த மாதத்துல எந்த மதமாக இருந்தாலும் உங்க மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதிகரிக்கும். அது இல்லாம நீங்க எதிர்பாராத விதமாக அடிக்கடி கோயிலுக்கு போறதுக்கான வாய்ப்பு, ஒரு தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா என்னுடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கல, ஒரு சுபகாரியத்துக்கும் இன்னொரு சுபகாரியத்துக்கும் நீண்ட இடைவெளி இருக்கு, நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, இது எப்ப நடக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ இந்த மாதம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அப்படி உங்க குடும்பத்துல இல்லைன்னாலும் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளை நீங்க அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்களோ அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் தெய்வ அனுகூலத்தால் குழந்தைக்கான வாய்ப்பு. இது அத்தனையும் ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. கையில பணம், தனம், பொருள் இருக்கும். பேங்க் பேலன்ஸ் ஓரளவுக்காவது இருக்கும். மணி ரொட்டேஷன் இருக்கும். இந்த மாதத்துல உங்களுடைய ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. இது ஓரளவுக்கு சிறப்பான பலன். ரொம்ப நாளா நான் இடம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அல்லது ஏதாவது ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், அல்லது வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன் ஏன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ நீங்க இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு, அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறேன், என்னுடைய ப்ரொடக்ஷன் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய எனக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்ல. நான் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது குறிப்பாக நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் உண்டு. ஆக இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், குறிப்பாக நான் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உகந்த மாதமாக இருக்குது. ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு ஃபியூச்சரில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் உங்களுக்கு பரவாயில்ல. இந்த ஸ்பெக்குலேஷன் நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் வந்து பிட்காயின்ஸில் அல்லது கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது வேண்டாம். ஏன்னா உங்களுடைய 11ஆம் இடத்துல ராகு தான் ஒரு கேம்பிளிங்குரிய கிரகம். அவர் அங்கே உட்காந்து is a temptation, உங்களுடைய உணர்வுகளை தூண்டிக்கிட்டே இருப்பார். அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஸோ இந்த மாதத்தில் நான் கலைத்துறையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. புகழ் இருக்கு, வருமானங்கள் இருக்கு. ஏதாவது நியூ அக்ரிமெண்ட்ல நீங்க சைன் பண்ணுவீங்க. இந்த மாதத்துல உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், பரவாயில்லை. ஸோ உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்கள் நல்லதொரு லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து தொழில் பண்ணாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களும் லாபம் அடைவீர்கள், உங்களுடைய பார்ட்னரும் லாபம் அடைவார். உங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, திருமணம் தள்ளி போயிருக்கு, எப்போ நடக்கும்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. அது மட்டுமல்ல, அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்க. இது வரைக்கும் எனக்கு பாஸ்போர்ட் வரல, விசா வரல, நான் அதை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், எப்போ வரும்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதுலேயும் ரிஷப ராசியில பிறந்த நீங்கள், நான் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழில் முனைவோராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, நான் கவர்மெண்ட்ல லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமான்னு தெரியல, ஸோ நான் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் வேலை வாய்ப்புகள் பிரமாதம் தான் சொல்லணும். யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ, இங்கே சர்வீஸ் மீன்ஸ் இங்கே கவர்மெண்ட் அல்லது ப்ரைவேட் எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தாலும் உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கும். ஸோ வேலையில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அல்லது இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ எதிர்பார்க்குறேன்னாலும் கிடைக்கும். அது எல்லாமே பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜாபில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவார் பெரிய லெவலில். உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது எல்லாமே இந்த மாதம் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் எனக்கு பெரிய லெவலில் வழக்குகள் இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, அதில் நான் ஜெயிப்பேனா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கு அல்லது ஜெயிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, என்னுடைய எதிரிகள் என்னால் எனக்கு தொல்லைகள் இருக்குங்கிறவங்க நீங்கள் உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. அது டைரக்ட் எனிமீஸாக இருக்கலாம் அல்லது இன்டைரக்ட் எனிமீஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதத்தில் நான் வீட்டில் ஏதாவது பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும், வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வளர்க்கலாம். அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஸோ இந்த மாதத்தில் நான் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவேன்னா டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க. இவ்வளவு நன்மைகள் ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய உடல் ஆரோக்கியம். ஸோ யாருக்கெல்லாம் விஷல்னு ப்ராப்ளம் இருக்குது, குறிப்பாக யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பாதங்களில் முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக சளி தொல்லைகள் ஏற்பட்டு விலகும். அதனால் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நீங்கள் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். குறிப்பாக நீங்கள் யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் முழு முதற் கடவுள் விநாயகர் இருக்காரோ அவரை நல்லா தரிசனம் பண்ணுங்க. பெண் தெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்க ஆஞ்சநேய பகவானை நல்லா கும்பிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.